காரமடையில் தேமுதிக கட்சியின் நிறுவனர் விஜயகாந்தின் 16ஆம் நாள் இதய அஞ்சலி அனுசரிக்கப்பட்டது. தேமுதிக கட்சியின் நிறுவனர் விஜயகாந்த் கடந்த டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி உடல்நலக் குறைவால் இறந்து போனார். அவரது 14ஆம் நாள் இதய அஞ்சலி காரமடை கார்ஸ்டாண்ட் பகுதியில் அனுசரிக்கப்பட்டது. இதற்கு கோவை வடக்கு மாவட்ட துணை செயலாளர் வேல்ராஜ் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் சண்முக வடிவு, செயற்குழு உறுப்பினர் ராஜன் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்டு வைத்திருந்த விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் அவைத் தலைவர் ஜாகிர் உசேன், நகர செயலாளர் சோமு, சிவராஜ் மூர்த்தி, சக்திவேல், முன்னாள் ஒன்றிய செயலாளர் நாகராஜ், ஜெயராம், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பன்னீர் மற்றும் அதிமுக, திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சியின் விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு அஞ்சலி செலுத்தினர்.
கொஞ்சம் கீழே இறங்கு.
அப்படியே வாங்க, இங்க வாங்க அண்ணா.